வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புனர்பூ தோஷம் பற்றி தான். புனர்பூ தோஷம் என்ன செய்யும், திருமண வாழ்க்கையில ஏன் இது வந்து தடையை ஏற்படுத்துது, புனர்பூ தோஷம் வந்து சில பேர் புனர்ப்பு யோகம்னு சொல்றாங்களே அதெல்லாம் என்னென்ன, விதி விலக்குகள்லாம் என்னென்ன, பரிகாரங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, புனர்பூ தோஷம் என்றால் என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். சனியும் சந்திரனும் சேர்க்கை பெறுவது, சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை பெறுவது, சனியும் சந்திரனும் சம சப்தம பார்வையால் நேரடியாக பார்த்துக்கொள்வது. அதாவது பார்த்தீங்கன்னா சனி இருக்கும்போது சனி இருக்கிற வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டில் வந்து சந்திரன் இருக்கிறது, அதாவது அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சம சப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்தால் இது வந்து புனர்பூ தோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இதற்கான விதி விலக்குகளையும் பார்த்துருவோம். இந்த விதி விலக்குகள் தான் புனர்ப்பு யோகமாக மாறுது அப்படின்றதையும் நான் வந்து சொல்லிடுறேன். சரி, அது என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். சனி சந்திரன் அதிக பாகை விலகி இருப்பது, பௌர்ணமி சந்திரன், சந்திரன் ஆட்சி உச்சம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புனர்ப்பு தோஷத்துடைய விதி விலக்கு. ஏன் பௌர்ணமி சந்திரன் சந்திரன் வந்து ஆட்சி உச்சமாக பெருத்தலாம் பெருகிறதுலாம் வந்து பெறுவது பார்த்தீங்கன்னா புனர்ப்பு யோகமாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சந்திரன் வந்து மிக திக்பலமாக இருக்கும். சரிங்களா? சாரி, அதிக பலத்தினோட இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த சந்திரன் வந்து சனியோடைய வீரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிடுவார். ஸோ அதுதான் வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் புனர்ப்பு யோகமாக வந்து சொல்லப்படுது. அடுத்தது, இந்த சந்திரன் சனிக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை கிடைச்சதுன்னா இந்த புனர்ப்பு தோஷத்துக்கான விதி விலக்குகளில் மிக அதிகமான யோகத்தை தருத்து இந்த குரு சுக்கிரனுடைய பார்வை தான். சரிங்களா? இந்த 3 பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புனர்ப்பு தோஷத்துக்கான விதி விலக்குகள். இது வந்து புனர்ப்பு யோகமாகவும் சொல்லப்படுகிறது. சரி, புனர்ப்பு தோஷத்தினால வர பலன்கள் என்னென்ன, புனர்ப்பு தோஷம் என்ன செய்யும், திருமண தடையை வந்து இது ஏன் ஏற்படுத்துது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மனதுக்கு காரகன் இந்த சந்திர பகவான். சந்திரன் பாதிக்கப்பட்டுடுச்சுனாலே உங்களால் ஒரு தெளிவான மனநிலை வந்து இருக்காது, தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது. அதற்கு பிறகு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா சரியான முடிவுகளையும் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இந்த புனர்ப்பு தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா சந்தேக குணங்களை வந்து ஏற்படுத்தி. ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா சந்தேக குணத்துக்கு வந்து காரகனாக இருக்கார். அதனால் சந்தேகத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தி உங்கள் மனதில் எதுக்கெடுத்தாலுமே ஒரு பய நிலைமையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷம் வந்து உங்களை வச்சிருக்கோம். இதனால் திருமண வாழ்க்கை வந்து நடக்காமல் போயிடும். அது மட்டும் இல்லை, திருமணம் தள்ளி போகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் நழுவ விட்டு அந்த திருமணம் வந்து நிற்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, அப்படியே திருமணம் வந்து நடந்து முடிஞ்சிட்டாலும் அது வந்து பிரிவுகளை தான் வந்து சந்திக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து இந்த ஜாதகர்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியற்ற வாழ்க்கை வந்து அமையும். எந்த கஷ்டமும் இல்லைனா கூட எந்த கஷ்டத்தையாவது தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அதை நினச்சி குழம்பிக்கிட்டே இருக்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புனர்ப்பு தோஷக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, திருமணம் வந்து எப்படி நிற்கும் அப்படின்னா பாதியில் நிற்கிறது. சரிங்களா? நிச்சயம் வரைக்கும் கூட போய் திருமணம் வந்து பாதியிலே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த புனர்ப்பு தோஷத்தினால வந்து இருக்கும். சில நேரத்தில் கல்யாணத்து அன்னைக்கே வந்து திருமணம் நின்று போடும். சரிங்களா? அந்த மாதிரியான தோஷங்கள் வந்து இது கொடூரமான தோஷம். சரிங்களா? அதனால் இந்த தோஷம் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் செய்து முறைப்படி நீக்கிறது தான் வந்து நல்ல விதமாக இருக்கும். சரி, வேறு என்னென்ன வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து புனர்ப்பு யோகமாகவும் வந்து சொல்லப்படுகிறது. சரி, இந்த தோஷம் உடையவர்கள் அது வந்து யோகம்னு சொல்லலாம். சரிங்களா? ஆன்மீகத்தில் வந்து அதிக ஈடுபாடு வந்து இருக்கும். சரிங்களா? தன்னை பற்றியும் தன் குடும்பத்தையும் வந்து பற்றி சிந்திக்க மாட்டாங்க. சரிங்களா? கடும் உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, குடும்ப இந்த இதுவே வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனையாக வந்து போகிறது. சரிங்களா? குடும்பத்தை கவனிக்காமல் போய் வந்து சாமி குளம்னு போகிறது, அதுக்கப்புறம் அரசியலில் ஈடுபடுறது, பொது வாழ்வில் ஈடுபடுறதுன்னு போனால் எந்த குடும்ப பெண்களுக்கு தான் வந்து பிடிக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லை, மிக உயர் பதவிகள், தலைமை பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன ஆகுதுன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலையிலேயே வந்து எல்லா நேரமும் ஈடுபடுறதுனால குடும்ப வாழ்க்கை பிடிப்பு இல்லாமல் போகுது. சரிங்களா? இதுவும் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. சரி, ஒரு வகையில் வந்து ஒரு நல்ல பார்வை அப்படி பட்டா என்ன ஆகும்? அதாவது புனர்ப்பு யோகமாக இப்போ நான் சொன்ன விதி விலக்குகள்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த வந்ததுன்னா புனர்ப்பு யோகமாக மாறும். ஸோ அது வந்து என்ன பலன்கள் தரும் அப்படின்னா, மிக கடினமான உழைப்பாளிகளாக மாறி அவங்க நாட்டினுடைய உயர் பதவிகளில் போயிட்டு அமரக்கூடிய யோகங்களை வந்து பற்றி தரும். அது மட்டும் இல்லை, தலைமை பதவிகள் இவர்களை தேடி வரும். சரிங்களா? சகிப்புத்தன்மை, பெருந்தன்மை, விட்டு கொடுப்பது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோகத்தினால வர நல்லது. அது மட்டும் இல்லை, ஆணவம் அகங்காரம்லாம் இல்லாமல் அமைதியாக சாதித்து காட்டுவார்கள் இந்த புனர்ப்பு யோகம் பெற்றவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மக்கள் செல்வாக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும் இந்த புனர்ப்பு யோகம் கொண்டவர்கள். சரிங்களா? ஆனால் நிச்சயமாக வந்து இது திருமண தடையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சரிங்களா? கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் பொது வாழ்வில் வந்து ஈடுபட்டு அதில் வந்து சாதிக்கிற நிலைமைகள் வந்து கண்டிப்பாக இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? சில பேர் குடும்ப வாழ்க்கைக்கு பயந்தே அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொது வாழ்வுக்கு போயிடுவாங்க. சரிங்களா? குடும்ப வாழ்க்கைனாவே வந்து எதுக்கு குடும்பம்னா வந்து குழந்தை பெற்றுக்கணும், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், ஊர் கேவலமாக பேசும், குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கலாம் இப்படின்ற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு அப்படியே வந்து இருந்து போகுது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த புனர்பூ தோஷம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையை வந்து விட்டு விலகிடுறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. சரி, இதுக்கு வந்து பரிகாரம்லாம் என்ன அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து அவங்களுடைய மனநிலைமை தான் வந்து பார்த்துக்கணும். அவங்க ஒரு நல்ல மனநல மருத்துவரை போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. இல்லைனா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்களை வந்து இல்லைனா நான் ஒரு மனநல ஒரு சில ஆலோசனைகள்லாம் சொல்கிறேன். ஸோ அதை வந்து கேட்டுங்க. முதல்ல திருமணம் வந்து வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியணும். சரிங்களா? ஏன்னா நாம் என்னதான் பொது வாழ்வில் ஈடுபட்டாலும் நம்மளை கடைசி காலங்களில் பார்த்துக்கிறதுக்கு நிச்சயமாக குடும்பம் மட்டும்தான் அவங்க வந்து கடைசி வரைக்கும் கூட வரும். சரிங்களா? நீங்கள் யாருக்கும் என்ன வேணாலும் பொது வாழ்க்கையில் போய் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அவங்களாம் வந்து பலனை அனுபவிச்சுட்டு அவங்க வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க. அதனால் நிச்சயமாக வந்து திருமணம்ன்றது அடிப்படை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். சந்தேக குணத்தை வந்து அறவே தவிர்த்துடணும். சரிங்களா? வாழ்க்கையில் உங்கள் மேலே முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், மற்றவங்க மேலேயில வந்து நம்பிக்கை இருக்கணும். சரிங்களா? எதையுமே ஆதாரம் இல்லாமல் நம்பவே கூடாது. சரிங்களா? அதை வந்து என்றைக்குமே வந்து ஏற்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லை, முடிவுகளை மிக விரைவாக வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. சரிங்களா? உங்களால் முடிவு எடுக்க முடியலாம் பரவாயில்ல, இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத சொன்னால் அவங்க வந்து ஒரு தீர்வுகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து உங்களோட மன ரீதியாக வந்து ஏற்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதற்கு பிறகு நான் அடிக்கடி சொல்கிறது இந்த சனி பகவான் கோயிலுக்கு போகிறது தான். சரிங்களா? இந்த மாதிரி சனியால் பாதிப்புகள் ஏற்படும் போது சனி திருநள்ளார் போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவேன். சனி பகவான் கோவிலுக்கு எப்படி போகிறது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும், அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கியிருக்கேன். மேலே வந்து கார்டில் வந்து கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை வழிபடுவது எப்படி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அந்த வீடியோவை போய் பாருங்கள். சனி பகவான் கோயிலுக்கு வந்து எப்படி போகிறது, என்ன பரிகாரம் சேர்த்து என்னென்ன எடுத்துகிட்டு போகிறது, அங்கே போய் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத முழு விளக்கமான வீடியோவாக நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். அதற்கு பிறகு இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து சில நேரத்தில் சில ஜாதக அமைப்புகளை வந்து வேறு மாதிரி இருக்கலாம். அதெல்லாம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து புனர்பூ தோஷமா புனர்பூ யோகமா அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வித்தின் 1 டே இல்லைனா 2 டேக்குள்ளே நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, இப்போ நான் சொன்னதில் வந்து எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்காது அப்படின்றத வந்து நான் தெள்ள தெளிவாக நம்புகிறேன். இத்தோட வந்து இந்த வீடியோவை வந்து முடிச்சுப்போம். இன்னொரு வீடியோவில் நாம் வேறு தோஷம் அல்லது யோகத்தை பற்றி பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.